ஹாய் குட்டீஸ், ஒரு கதை சொல்லட்டுமா? முன்னொரு காலத்தில் பட்டாம்பூச்சி பட்டணம்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊரில் நிறைய பூந்தோட்டங்கள் இருந்ததால் அந்த ஊருக்கு பல ஊர்கள்ல இருந்தும் கலர் கலராக நிறைய பட்டாம்பூச்சிகள் பறந்து வரும். இங்கே வந்து இலைகளுக்கு அடியில் முட்டையிட்டு அது புழுவாகி பட்டாம்பூச்சி ஆனதும் சில பட்டாம்பூச்சிகள் மட்டும் தங்களோட பாப்பா பட்டாம்பூச்சிகளை கூட்டிக்கிட்டு மறுபடியும் தங்களோட இடத்துக்கே திரும்ப போயிடும். ஆனால் பல பட்டாம்பூச்சிகளுக்கு இந்த ஊர் பிடிச்சு போய் இங்கேயே தங்கிடும். அதனால் இந்த ஊர் வானத்தில் எப்பவும் கலர் கலராக பட்டாம்பூச்சிகள் பறந்துக்கிட்டே இருக்கும். இதை பார்த்த மற்ற ஊர்க்காரங்க இந்த ஊரை பட்டாம்பூச்சி பட்டணம்னு சொல்லி சொல்லி காலப்போக்கில் அதுவே ஊருக்கு பேராக ஆயிடுச்சு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் பட்டாம்பூச்சி பட்டணத்துக்கு சில தேனீக்க வந்துச்சுங்க. ஊர் நிறைய பூந்தோட்டங்களாக இருந்ததுனால தேனீக்களோட கண்ணுக்கு எட்டுற தொலைவு வரைக்கும் ஒரே பூக்களாக இருந்துச்சு. அதை பார்த்த தேனீக்க ஆசை ஆசையாக ஆளுக்கு ஒரு பூவில் உட்காந்து தேன் குடிக்க ஆரம்பிச்சதுங்க. இதை ஒரு பட்டாம்பூச்சி பார்த்துருச்சு. உடனே ஒரு உயரமான செம்பருத்தி செடி மேலே நின்றுக்கிட்டு, ஆபத்து ஆபத்து, எல்லோரும் இங்கே வாங்க, நான் ஒன்று சொல்கிறேன் அதை கேளுங்கன்னு சத்தமாக கத்துச்சு. அது போட்ட சத்தத்தை கேட்டு எல்லா பட்டாம்பூச்சிகளும் தேன் குடிக்கிற வேலையை நிறுத்திட்டு குரல் வந்த பக்கமாக திரும்பிச்சுங்க. குரல் கொடுத்த பட்டாம்பூச்சி, ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊரில் பட்டாம்பூச்சிகளான நாம மட்டுமே பல காலமாக வாழ்ந்துக்கிட்டு வர்றோம். இப்போ சில தேனீக்கள் வந்திருக்கு. அதுங்க எல்லா தேனையும் குடிக்க ஆரம்பிச்சிட்டா நமக்கு தேன் பத்தாம போயிடும். அதனால் அதுங்களை எல்லாம் உடனடியாக இந்த பட்டாம்பூச்சி பட்டணத்தை விட்டு வெளியே அனுப்பணும். எல்லோரும் வாங்க போகலாம். உடனே எல்லா பட்டாம்பூச்சிகளும் தேன் குடிச்சுக்கிட்டு இருக்கிற தேனீக்க கிட்ட போச்சுங்க. ஒரே நேரத்தில் இவ்வளோ பட்டாம்பூச்சிகளா அப்படின்னு பயந்து போனாங்க தேனீக்கள். தேனீக்க படக்குன்னு பூவுல இருந்து வாயை எடுத்துட்டு திரு திருன்னு முழிச்சாங்க.
சத்தம் போட்ட பட்டாம்பூச்சியும் மற்ற பட்டாம்பூச்சிகளும் முன்னாடி வந்து நின்று, இது எங்கள் ஊர், அதனால தான் இந்த ஊருக்கு எங்கள் பேரையே வச்சுருக்காங்க. நீங்கள் எங்கள் ஊரில் இருந்தால் எங்களுக்கு சாப்பிட தேன் இல்லாமல் போயிடும். நீங்கள் எல்லாம் முதல்ல இந்த ஊரை விட்டு வெளியே போங்க. இது சொன்னதை கேட்ட மற்ற பட்டாம்பூச்சிகளும், ஆமாம் ஆமாம், எங்கள் ஃப்ரெண்டு சொல்கிறது சரிதான், நீங்கள் எல்லாரும் முதல்ல எங்கள் ஊரை விட்டு வெளியே போங்க அப்படின்னு கத்த ஆரம்பிச்சதுங்க. பட்டாம்பூச்சிகளோட சத்தத்தை கேட்டு பயந்து போன தேனீக்க வேற வழி இல்லாமல் அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச காலம் கழிச்சு சில தவிட்டு குருவிக பட்டாம்பூச்சி பட்டத்துக்கு வந்தாங்க. ஊர் பூரா இருக்கிற பழமரங்களை பார்த்துட்டு அந்த குருவிக இந்த ஊருக்குள்ளே வந்துச்சுங்க. வழக்கம் போல் ஒரு பட்டாம்பூச்சி ஊருக்குள்ளே புதுசாக வந்திருக்கிற தவிட்டுக்குருவியை பார்த்துட்டு வழக்கம் போல் ஓன்னு கத்தி மற்ற பட்டாம்பூச்சிகளை எல்லாம் கூப்பிட்டு விஷயத்தை சொல்லிச்சு. வழக்கம் போல் எல்லா பட்டாம்பூச்சிகளும் ஒன்று சேர்ந்து தவிட்டுக்குருவி கிட்ட போச்சுங்க. பட்டாம்பூச்சிகளோட கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிடுச்சுங்க தவிட்டுக்குருவிக. கூட்டத்துக்கு முன்னாடி வந்த ஒரு பட்டாம்பூச்சி, இங்கே பாருங்க சிட்டுக்குருவிகளே, எங்கள் பேர் தவிட்டுக்குருவி. பார்க்க சிட்டுக்குருவி மாதிரி இருந்தாலும் நாங்கள் அதை விட பெரிய சைஸாக இருப்போம். நீ எந்த குருவியாக வேணால் இருந்துட்டு போ, ஆனால் இது எங்கள் ஊர், அதனால் முதல்ல ஊரை விட்டு வெளியே போங்க. ஏன் நாங்கள் இங்கேருந்து போகணும்? ஏன்னா நீங்கள் எங்களோட குட்டி புழுக்களை சாப்பிட்டுருவீங்க, அதனால தான். நாங்கள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம். நீங்கள் எங்களை இங்கேயே தங்க அனுமதிச்சிங்கன்னா நாங்கள் பழங்களை மட்டும் சாப்பிட்டு வாழ்ந்துக்குவோம். ஆனால் இது எதையும் காதில் வாங்காத பட்டாம்பூச்சிங்க தவிட்டுக்குருவிகளை ஊரை விட்டே விரட்டிடுச்சுங்க. நடந்தது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த வயசான பட்டாம்பூச்சி ஒன்று எல்லா பட்டாம்பூச்சிகளையும் ஒன்று சேர்த்து ஒரு மீட்டிங் போட்டுச்சு.
பாருங்க குழந்தைகளே, இந்த ஊருக்கு நம்ம பேரை வச்சிருந்தாலும் இது எல்லோருக்கும் பொதுவான ஊர் தான். ஊருக்கு வர்றவங்களை எல்லாம் இப்படியே விரட்டி விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் தனிமையில தான் நாம் எல்லோரும் வாழணும். ஒன்றா இருக்கிறது தான் அழகு. அதனால் நீங்கள் விரட்டி விட்ட தேனீக்களையும் தவிட்டுக்குருவியும் மறுபடி கூட்டிக்கிட்டு வாங்க. இங்கே இருக்கிற உணவுகளை எல்லாம் பகிர்ந்து சாப்பிட்லாம்.
அப்படின்னு மற்ற பட்டாம்பூச்சிகளுக்கு அட்வைஸ் பண்ணுச்சு. பட்டாம்பூச்சிகளுக்கு தாங்கள் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு புரிஞ்சது. மறுநாளே ஒரு பெரிய அட்டையில் நண்பர்களே வாங்க அப்படின்னு எழுதி ஊருக்கு வெளியே மாட்டி வச்சதுங்க. அதை பார்த்துட்டு தேனீக்களும் தவிட்டுக்குருவிகளும் மறுபடியும் பட்டாம்பூச்சி பட்டணத்துக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பட்டாம்பூச்சிகள், தேனி, தவிட்டுக்குருவி எல்லாம் ஒன்றா ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.